Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பைபிள் இன் டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அன்பானவர்களே, ஆபிரகாமுக்கு ஈசாக்கு ஏன் தாமதமாய் கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் யோசிக்கும் பொழுது ஒரு விடையை நாம் ஆயத்தமாய் வைத்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி என்று சொன்னால், ஆபிரகாம் விசுவாசத்திலே உறுதியாக இருக்கும்படி அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு அந்த விசுவாசத்தின் நிமித்தமாய் தேவன் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை தாமதமாய் கொடுத்தார் என்று சொல்லி நாம் எல்லோரும் பேசுவது உண்டு. ஆனால் இன்னும் இரண்டு காரியங்களும் இதிலே உள்ளடங்கி இருக்கிறது. முதலாவது ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்த்தால், தேவன் ஆபிரகாமோடு இடைப்பட்டு ஈசாக்கை குறித்து வாக்குத்தத்தமாய் சொன்ன காரியங்களை ஆபிரகாம் விசுவாசிக்கிறார். அப்படி விசுவாசித்த பிறகு அவர் என்னவோ விசுவாசத்தில் தான் இருக்கிறார். ஆனால் சாராள் என்ன செய்கிறார்கள்? 16ஆம் அதிகாரத்திலே இவர்கள் தேவனை விசுவாசித்துக் கொண்டே தேவனுடைய திட்டத்துக்கு துணை செய்யும்படியாக, அதற்கு உதவி செய்யும்படியாக, இவர்கள் எனக்கு பிள்ளை பிறப்பது கடினம், ஆகையால் ஆகாருடன் நீ ஒரு பிள்ளை பெற்றால் அதுவும் தேவன் சொன்னதை போல் ஆகிவிடும் என்று சொல்லி இவர்களுடைய எண்ணத்தை, லாஜிக்கல் திங்கிங்கை உள்ளே செலுத்துகிறார்கள். அதனால் தேவன் இவர்களுடைய விசுவாசத்தை இன்னும் திடப்படுத்தும்படியாக, தேவன் பேரில் இருக்கிறதான அந்த நம்பிக்கையை இன்னும் திடப்படுத்தும்படியாக தேவன் இன்னும் கூட சில நாட்கள் தாமதம் செய்து கொண்டிருக்கிறார். எப்படி இவர்களை திடப்படுத்துகிறார் என்று சொன்னால், சாராள் பிள்ளையை பெற முடியாத நிலைமையில் இருக்கும் பொழுது தேவன் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், என்னால் எல்லாமே செய்ய முடியும், எனக்கு உங்களுடைய உதவி எதுவுமே தேவையில்லை என்று சொல்லி புரிய வைக்கும்படியாக 100 வயதிலே முடியாது என்று சொல்லுகிறதான காரியத்தை தேவன் முடியும் என்று செய்து காட்டி அவர்களை விசுவாசத்தில் இன்னும் ஸ்திரப்படுத்துகிறதான காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஏன் இப்படி செய்கிறார் என்று சொன்னால், இது தேவனுக்கு தேவைப்பட்ட சந்ததி. இந்த சந்ததியை வைத்துதான் தேவன் பல திட்டங்களை வைத்திருக்கிறார். இந்த சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்து பிறக்கப் போகிறார். ஆகையால் இந்த அஸ்திபாரத்தை தேவன் தாமதமானாலும் சரியான அஸ்திபாரத்தை அவர்களுக்கு விசுவாசத்தின் மேல் கொடுக்கிறார். இரண்டாவது ஒரு காரியம் கல்ச்சரல் சேஞ்ச், கலாச்சார மாற்றம். எப்படி என்று சொன்னால், ஆபிரகாம் கல்தேயருடைய கலாச்சாரத்திலே வளர்ந்தவர். அவருக்குள்ளே அந்த கல்தேயருடைய கலாச்சாரம் இருக்கிறது. ஒருவேளை தேவன் ஈசாக்கை அப்பொழுதே கொடுப்பார் என்று சொன்னால் அந்த கல்தேயருடைய கலாச்சாரத்தில் தான் ஈசாக்கு வளர்ந்திருப்பார். ஆனால் தேவன் அப்படி பிரியப்படவில்லை.
ஆபிரகாமினுடைய கலாச்சாரத்தையும் மாற்றுகிறார். முதல் முதலாக எபிரேயன் என்ற வார்த்தை ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே தான் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் ஆபிரகாம் ஒரு மாற்றப்பட்ட எபிரேயன். ஆனால் ஈசாக்கு பிறக்கும் போதே எபிரேயனாக பிறக்க வேண்டும், எபிரேய கலாச்சாரத்தில் வளர்க்கப்பட வேண்டும் என்று தேவன் எண்ணி இந்த ஆபிரகாமை அநேக இடங்களுக்கு இவரை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். கலாச்சார மாற்றத்துக்கு மூன்று விஷயம் அடிப்படையாக இருக்கிறது. ஒன்று என்விரான்மெண்டல் சேஞ்ச், இரண்டாவது சோசியல் சேஞ்ச், மூன்றாவது பிராக்டிசஸ், பழக்கங்கள். இப்படி இந்த மூன்றையும் மாற்றினால்தான் கலாச்சாரம் மாற்றப்படும். ஆகையால் தேவன் ஆபிரகாமை அநேக இடங்களுக்கு கொண்டு சென்று அவனுடைய பழைய கலாச்சாரத்தை மறக்கடித்து, அது மாத்திரமல்லாமல் ஒரு புதிய கலாச்சாரத்தை, எபிரேய கலாச்சாரத்தை தேவன் ஆபிரகாமுக்குள் வைக்கிறதான காரியங்களை நாம் அந்த அதிகாரங்களிலே பார்க்க முடியும். அப்படி ஆபிரகாமை மாற்றின பிறகு முழுமையான அந்த கலாச்சாரத்துக்கு மாற்றப்பட்ட ஆபிரகாமிற்கு ஈசாக்கை தேவன் கொடுக்கிறார். ஈசாக்கு தான் முதல் எபிரேய குழந்தையாக இந்த மண்ணிலே பிறக்கிறார். அப்படி பிறந்த ஈசாக்கு எபிரேய கலாச்சாரத்திலே வளர்க்கப்படுகிறார். அதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆபிரகாம் வரையிலும் எல்லோரும் சகோதரிகளை திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் ஈசாக்கு சகோதரிகளை திருமணம் செய்து கொள்ளாமல் ஈசாக்கு கசின்ஸை திருமணம் செய்து கொள்ளுகிற காரியத்தை நாம் இங்கே பார்க்கலாம். அப்பொழுது ஒரு கலாச்சார மாற்றத்தை தேவன் கொண்டு வருகிறார். உடன்படிக்கைக்கு பிறகு ஒரு கலாச்சார மாற்றம் ஆபிரகாமுக்குள்ளவும் ஈசாக்குக்குள்ளவும் வருகிறது. ஏனென்று சொன்னால் இதுதான் எபிரேய சந்ததி, இதுதான் தேவனுடைய மக்கள் என்று சொல்லி ஒரு அடையாளம் பெற்று அந்த கலாச்சாரத்திலே தான் ஈசாக்கு வளர்க்கப்படுகிறார். பிரியமானவர்களே, தேவன் தாமதித்ததுக்கான இரண்டு காரியங்களை நாம் பார்த்தோம். ஒன்று, தேவனுடைய திட்டத்திற்கு நம்முடைய ஆலோசனைகளை கொடுப்பது மிக தவறான காரியம். இரண்டாவது, தேவன் எதிர்பார்க்கும் மாற்றம் நமக்குள் வந்த பிறகுதான் தேவன் நமக்கு செய்ய வேண்டிய காரியத்தை அவர் செய்வார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். ஆகையால் பிரியமானவர்களே, நாமும் தேவனுடைய திட்டத்திலே எப்பொழுதும் குறுக்கிடாமல் நம்முடைய வாழ்க்கையிலே கூட தேவன் எதிர்பார்க்கும் மாற்றத்தை கொண்டு வருவோமானால் ஆபிரகாம் பெற்ற ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.